இன்று சித்த மருத்துவத்தில் ஒரு பழமொழி உண்டு. அதாவது கடுக்காய் தாயை விட சிறந்தது என்பது இதன் பொருள். அறுசுவையும் ஒருங்கே இணைந்தது கடுக்காய். ஒரு தாயானவள் அறுசுவை உணவையும் சமைத்து தனது குழந்தைக்கு ஊட்டினாலும் கூட சில சமயம் அன்பு மிகுதியிலால் அதிகமாக ஊட்டப்பட்டால் அது குழந்தையின் உடல் நலத்தில் ஏதாவது ஒரு இடையூறை ஏற்படுத்திவிடும். ஆனால் கடுக்காய் சாப்பிடும் போது எந்தவித சிக்கலும் ஏற்படாமல் உடலில் உள்ள நோய்கள் குணமாகும் என்பதன் மேன்மை கருதியே சித்த மருத்துவத்தில் இந்த சொல்லாடல் வந்தது. எனவே அத்தகைய சிறப்பு வாய்ந்த கடுக்காயில் இருக்கக்கூடிய மருத்துவ பயன்களை பற்றி இப்பதிவில் தெரிந்து கொள்ளலாம். எப்பொழுதும் கடுக்காயை பயன்படுத்தும் போது உள்ளே உள்ள விதையை பயன்படுத்தக்கூடாது. விதையை நீக்கிவிட்டு மேல் தோலோடு சேர்த்து நன்கு பொடித்து பவுடர் போன்று பயன்படுத்த வேண்டும். கடுக்காயில் அதிகப்படியான துவர்ப்பு சுவை உள்ளதால் சர்க்கரையை கட்டுப்படுத்துவதில் முக்கிய பங்காற்றுகிறது. வயிற்று உபாதைகளுக்கு மூல காரணமாக இருக்கக்கூடிய மலச்சிக்கல் பிரச்சினையை தீர்ப்பதில் கடுக்காய் முக்கிய பங்காற்றுகிறது. எனவே நாற்பத்தைந்து வயதுக்கு மேற்பட்டவர்கள் கடுக்காயை அடிக்கடி உணவில் சேர்த்துக் கொள்வது நல்லது. கடுக்காய் பொடியை தினமும் வெதுவெதுப்பான நீரில் கலந்து இரவு தூங்குவதற்கு முன் நாற்பத்தெட்டு நாட்கள் குடித்து வந்தால் மலச்சிக்கல் பிரச்சினை தீரும். மேலும் அதிகமாக பசியின்மையை உணர்பவர்கள், வயிற்று பொருமல், அடிக்கடி புளித்த எப்பம் வருபவர்கள், வாயு தொந்தரவு அதிகமாக உள்ளவர்கள் கடுக்காயை தாராளமாக தொடர்ந்து பயன்படுத்தி வரலாம். மேலும் கடுக்காய் வாதம், பித்தம், கபம் இவை மூன்றால் வரக்கூடிய ஏராளமான நோய்களை குணப்படுத்துவதில் முக்கிய பங்காற்றுகிறது. அடிக்கடி நா வறண்டு போவதாக உணர்வர்கள் கடுக்காயை அவ்வப்போது நீரில் கலந்து குடித்து வரலாம். வாய், தொண்டை, பை மற்றும் குடல் பகுதியில் உள்ள புண்களை ஆற்றுவதில் கடுக்காய் முக்கிய பங்காற்றுகிறது. இரத்த காயங்களை ஆற்றுவதிலும் காயங்கள் ஏற்படும் போது அதிகப்படியான இரத்த போக்கை கட்டுப்படுத்துவதிலும் கடுக்காய் முக்கிய பங்காற்றுகிறது. மேலும் இன்றைய காலகட்டங்களில் முதியவர்களை அதிகமாக பாதிக்கக்கூடிய அல்சைமர் எனும் ஞாபக மறதி நோயை குணப்படுத்துவதிலும் கட்டுப்படுத்துவதிலும் கடுக்காய் பயன்படுகிறது. அல்சைமர் நோயாளிகள் தினமும் மூன்று கிராம் கடுக்காயை உணவில் சேர்த்துக் கொள்வது நல்லது. நம் பாரம்பரியத்தின் பெருமைகளை உலகறியச் செய்ய kurumpasiddy சேனல் ஒரு பயணம். இந்த பயணத்தில் நீங்களும் இணைய சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி லைக் போடுங்கள். நன்றி.